அவரும் நடிச்சிருக்காரு முக்கியமான ஒரு கேரக்டர் எடுத்துக்கிட்டு. இவங்க அந்த பிரணா அவங்களுக்கு அது யார் ஸ்ரீநாத் வந்து சொன்னார், அவங்க வயசுக்கு மீறின ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், சில நேரங்களில் சில பேர்த்துக்கு வந்து அந்த வயசுக்கு மீறி சில கேரக்டர்கள் வந்து வரும்போது இது அவங்களால முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அனுபவமாக வந்துடும். ஸ்ரீதேவி நடிக்கும்போது பாலச்சந்திரன் சார் கூட மூன்று முடிச்சாது அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்க ஏஜுக்கு ரொம்ப சம்மந்தம் இல்லாத ஒரு கேரக்டராக அவங்க பண்ண வேண்டி வந்தது. அந்த மாதிரி நிறையா பேர் நிறைய அந்த ஏஜை தாண்டி இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் செய்யும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு பின்னால் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இதில் அவங்க நல்லா சிறப்பான முறையில் அவங்க செஞ்சுருந்தாங்க. soniaagarwal அவங்க கூட எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஒர்க்கு. ஆனால் அந்த ஒரு நாள் ஒர்க்கும் சிறப்பாக இருந்தது. எனக்கு அவங்க பேச வரும்போது அப்படியே பா பார்த்துக்கிட்டே இருந்தேன் சார். என்னென்னா அங்கே நான் கூட நடிக்கும்போது அவங்க பேசுறது காதுலயே விழுகல, விஸ்பரிங். ஆனால் லிப்பு வந்து கரெக்டாக இருக்குது, ஆனால் எனக்கு கேட்கல. இது ராம்தேவ் நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னாரு. ஏன்னா அவர் அடுத்தது கட் சொல்றதுக்கு இது பண்றதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படி கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதனால இங்க வந்து பேச வரும்போது கரெக்டாக கேட்குமா கேட்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க இப்போ இங்கிலீஷில் பேசுறதுனால இந்த பிரச்சனை இல்லை. தமிழில் பேசுறதுன்னா தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். ஏன்னா தப்பு வருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லை. இப்போ நான் இங்கிலீஷில் பேசுனா நான் கொஞ்சம் யோசிப்பேன் இல்லை, அது மாதிரி அவங்க தமிழில் பேசுனா அவங்க அப்படி. ச ஸ்ரீநாத்தோட ஒர்க் பண்ணும்போதும் அதெல்லாம் அது முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி கேரக்டரு. ஸோ அவர் கூட நடிக்கும்போதும் அவர் டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தவர். நிறைய பேர் இப்போ டைரக்ஷன் பண்ணுறவங்களாம் ஆக்டிங்லேயே வந்துட்டாங்க இல்லை, கொஞ்சம் கஷ்டமான வேலைன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆமாம், போனோமா ஏதோ வசனம் பேசணுமா ஏதோ கொடுத்தாங்களா வந்தோமா அப்படிங்கிற மாதிரி. இது எப்போ கதை எழுதி அது வந்து கஷ்டப்பட்டு லொக்கேஷன் எல்லாம் போய் பார்த்து அதுக்கப்புறம் ஆர்டிஸ்டுகளை செலக்ட் பண்ணி இப்போ நினச்சி பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு, ஓ நம்ம தான் இதெல்லாம் பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ அது வேற மாதிரி தெரியல, அதனால வந்து எனக்கு கஷ்டப்பட்டவங்கிறதே ஒன்றும் தெரியல. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் சொல்லும் போது தான் நமக்கு தெரியுது இது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் இன்னொரு காமெடி கூட நடந்தது. நம்ம பாவா செல்ல செல்லத்துரை இருக்காரு, கதை சொல்லி எல்லாம் டிவியில் பார்த்துட்டு இருப்பீங்க. அவர் ஃபோனில் பேசிட்டு இருந்தார். நேற்று யாரோ ஒரு நண்பர் வந்தார். வந்தப்போ அவரை பற்றி பேசும்போது அப்போ நான் சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரிலாம் கதை சொல்கிறாரு அவர். அது என்னன்னா அதில் சிறப்பம்சம் என்னன்னா, எல்லாரும் எல்லா கதையும் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம். எல்லாரும் எல்லா புக்கும் வாங்கி எல்லா கதையும் படிச்சிட முடியாது. ஆனால் நல்ல ரைட்டர்ஸு எழுதின நல்ல கதைகள் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி கதைகளாக செலக்ட் பண்ணி பாபா செல்லதுரை வந்து அது ரெகுலராக வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு half an hour forty five minutes our narrate பண்ணும்போது நமக்கு உண்மையிலேயே அது மெயின் கதை என்ன அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கூட இப்படி எப்படி இல்லாமல் அது நல்லா உள்வாங்கிட்டு அவர் சொல்றதுங்கிறது ரொம்ப நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அவருக்கு நேற்று அவரை பற்றி பேசணுன்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணாரு. பண்ணி நீங்கள் வரணும் சார் ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு, இங்கே நான் கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் கட்டி வச்சுருக்கேன், எல்லாருமே டிஸ்கஷனுக்கு வர்றாங்க அப்படின்னு. இல்லைங்க நானும் கூட கேள்விப்பட்டேன், பெரும்பாலும் ஆமாங்க உங்கள் டேரக்ட்லேருந்து மிஸ்கின்லேருந்து எல்லாரும் வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னார், என்னன்னா பாலுமகேந்திரா கடைசியில் இங்கே தான் சார், அவர் கல்லறையே இங்கே தான், அதனால் நீங்களும் ஒரு தடவை வரணும் சார். அது சொல்லிட்டு இதை சொல்லும்போது என்ன இவ்வளோ சீக்கிரம் கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிருச்சுக்கிட்டேன். அவர் அவருடைய கதை சொல்றதுங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு புக்கு படிக்க முடியாதவங்க எல்லாம் இப்போ பொன்னியின் செல்வன் வந்து அதெல்லாம் அன்னைக்கு வந்து அந்த கதையை படிச்சுட்டு அப்புறம் இப்போ படம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னோம்னா அந்த படத்துக்கு இன்னும் டெய்லி ஏதாவது ஒரு டிஸ்கஷன் வந்துட்டு இருக்கும். ஆதித்த கரிகாலனை யாரு கொன்னாங்க, நந்தினி இருக்குதா இல்லையா, பழுவேட்டரையர் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு டெய்லி டிஸ்கஷன். அதுல இந்த இது பார்த்தோம்னா ரொம்ப காமெடியா இருக்கும். என்னென்ன யூடியூப்புகளில் வந்து பேசும்போது எங்கேயா ராமர் இருந்தார் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சாருன்னா அவர் அதை பற்றி சொல்லிட்டே இருப்பார். ஆனால் பேப்பரை பார்த்தா ரெண்டாயிரம் கோடியில ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க பேப்பர்ல வந்து. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஆரியர் என்ன, இது என்ன, அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா நமக்கு எதை நம்புறது எது நம்பல அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் வந்து, ஏன்னா அவங்கவுங்க ஆர்குமெண்ட் அவ்வளோ கரெக்டாக இருக்கும். ஆனால் எல்லாரும் வந்து என்னன்னா இந்த இதை போய் சீ சீரடி தானே அங்கே போய் இப்போ அந்த அகழ்வு ஆராய்வு அது பண்ணதுக்கு அப்புறம் வந்து எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு நல்ல நமக்கு பழசு என்ன, நாம பூர்வீகம் என்ன, மனிதனுடைய பூர்வீகம் என்ன, தமிழனுடைய பூர்வீகம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் ஒரு அலர்ட்னஸ் எல்லாருமே வந்து இது பண்றாங்க. அதனால நிறைய பேர் வந்து அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி வரலாற்று வல்லுநர்கள் அவங்க இவங்க எல்லாம் வந்து அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல எஜுகேஷனாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாமே தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரங்கள். இந்த மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய ஆளுகளுக்கு சான்ஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது, அந்த எல்லாருக்குமே புதுமுகங்கள் வந்தாங்கன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு ஈஸியாக வந்து சான்ஸ் கிடைக்கிறது, இதெல்லாம் தமிழ் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் மற்ற இண்டஸ்ட்ரீஸில் நடக்குது. ஆனால் அதிகமாக வந்து நடக்கிறதுங்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரியில தான். ஏன்னா இது நிறைய பேர் வந்து அது வந்து என்கிட்டயே கேட்டிருக்காங்க, நிறைய பேர்த்துக்கு நானும் சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு தமிழில் வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதும் சரி, டைரக்டர்ஸ் நியூ ஃபேஸஸாக நடிக்க வர்றவங்க எல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது. சரி, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா டெக்னீஷியன்ஸ் இவருக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணி எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் அதே மாதிரி நம்ம டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்மெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம். ஸோ எல்லாத்துக்கும் புத்தாண்டுக்குள்ளே மறுபடியும் மீட் பண்ண போகிறோமா என்னன்னு தெரியல, ஃபங்க்ஷன் இருக்கா என்னன்னு தெரியல. மறுபடியும் நானும் வெளியூரெல்லாம் போக வேண்டிக்கிறதுனால அட்வான்ஸாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ராம்தேவ் அவர்களுக்கும் அவர் டீமுக்கும் அட்வான்ஸாக என்னுடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். கேரக்டர் பட் அதை ரெண்டு மூணு கெட்டப்பில் நல்லா பண்ணியிருந்தாங்க. இன்னும் எல்லாருமே ஸ்ரீநாத், சூர்யா எல்லாருமே வந்து சின்ன சின்ன இது ஒரு நாள் ரெண்டு நாள் வேலைன்னா கூட அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை வந்து படத்தில் தேவைப்படுற அளவுக்கு இருந்தது, நல்லா பண்ணியிருக்காங்க.
கமல் சார் இப்போ லேட்டஸ்டாக கேஆர் சாரும் வந்து சின்ன படங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சின்ன படங்களுக்கு வந்து தேட்டரே கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா தேட்டர் வந்து அவ்வளோ பெரிய படங்கள் ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போதே ஒரு ஷோ கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு.
இல்லைங்க, இங்கேயே நான் பல தடவை சொல்லியிருக்கேன். என்னன்னு சொன்னோம்னா, ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து பெரிய படங்கள் போடுறாங்கன்னா ஒரு படமாவது சின்ன படம் வந்து கம்பல்சரியாக போடணும்னு கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் கொண்டு வரணும். அதுக்கு வந்து ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் இவங்கெல்லாம் ஒரு போராட்டம் பண்ணி அப்படி பண்ணால் தான் கரெக்டாக வருவோம் ஒழிய, இதை அவங்களா பார்த்துக்குவாங்க அவங்களா பண்ணிக்குவாங்கன்னு சொன்னோம்னா எப்படி சரியாக வரும்? நீ பார்த்துக்கோ நான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதனால கவர்மெண்ட்டும் வந்து இல்லை சின்ன படங்களை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன தயாரிப்பாளர்கள் சங்கம் இவங்கெல்லாம் வந்து அதுக்கு ஒரு பெரிய ஸ்டெப் எடுத்துக்கிட்டு போய் நிற்கணும். போய் நின்னோம்னா நாலு தேட்டரில் வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா இப்போ பெரிய ஆர்டிஸ்டுக்கு படங்கள்லாம் ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் டிக்கெட் கிடைக்கலன்னா சரி அடுத்த ஷோ புக் பண்ணிட்டு அதுக்குள்ளே இந்த வந்துட்டுமே எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சின்ன படம் ஒன்று இது எப்படி இருக்கு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தோணும். நானெல்லாம் அப்படி டிக்கெட் கிடைக்காம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டே இரவும் பகலும் படமெல்லாம் அப்படி தான் போனேன். ஏதோ ஒரு படத்துக்குன்னு போனேன். அதை டிக்கெட்டு மத்தியானமும் சாயங்காலம் தான் கிடைக்கிச்சு. ஏதோ புதுசாக யாரோ நடிச்சிருக்காங்களே, ஜோசப் தளியத்து, என்னடா அது சிட்டாடல் அப்படின்ட்டு ஜெய்சங்கர் புதுசு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் பார்த்தா இந்த படம் கண்டிப்பாக ஹண்ட்ரட் டேஸ் ஓடும் அப்படிங்கிற லெவலில் எனக்கு படம் பார்த்தோன்னுமே தோணுச்சு. அப்புறம் பார்த்தா ஜெய்சங்கர் பெரிய ஹீரோ வந்தார். எல்லாருமே அப்படித்தான், புதுமுகம் அப்படின்னு சொல்லும்போது புதுசு அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும் முதல்ல. அது வந்து கவர்மெண்ட்டும் இவங்களும் தான் ட்ரை பண்ணணும்.